கடையில் 10 ரூபா நரம்பு விற்பாங்க, நரம்பு வாங்கி கட்டிக்க.
அடுத்து.
அடுத்து இந்த மாதிரி மண்புழு எடுத்து கோர்த்துட்டு அப்படி கோர்த்து வச்சிடணும். நான் 2 முள் போட்டிருக்கேன், அது உங்கள் சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி 2ஆக இருக்கலாம், 1ஆக இருக்கலாம், 10 கூட போட்டுக்கலாம். ஸோ மண்புழுவை கோர்த்தாச்சு, ஓகேவா?
ம்.
இப்போ இடத்துக்கு ஏற்ற மாதிரி தட்டையோட சைஸு. ஸோ இந்த இடத்துல தட்டை இந்த அளவு போதும். ஸோ இப்போ என்ன பண்ணுவோம், இடத்த பார்த்து இப்படி தூண்டியை போட்டு வச்சிடணும். போட்டுட்டு வெயிட் பண்ணணும். போட்ட உடனே கடிக்காது. ஒரு சில முறைகளுக்கு போட்டோடனே கடிச்சிரும், ஒரு சில முறைகளுக்கு கடிக்காது. அதனால் வெயிட் பண்ணுவோம். மீன் கடிக்குதா எப்போ அனுக்குது பார்ப்போம். இப்போ பாருங்க, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் விட்டுரும். இப்படி போச்சுன்னா இப்படி அடிச்சிங்கன்னா வந்துடும். ஓகே, மீன் பிடிக்க கற்றுக்கிட்டியா?
ஓகே.
ஓ, ஊரில் இருக்க கம்மாக்கரை.